அன்பான பார்வையாளர்களே, வணக்கம். இன்றும் நாம் விக்ரமாதித்தனின் அதிசயமான பயணத்தில் இன்னொரு புதிர் நிறைந்த கதைக்குள் நுழையப் போகிறோம். வேதாளம் இம்முறை சொல்கிற கதை இதயத்தை தொடும் ஒரு புதிர். அதற்குப் பெயர் அன்பின் விலை, தியாகம் யாருடையது? சிறிது சிந்தியுங்கள். உண்மையான அன்புக்கு விலை என்ன? வாருங்கள், அந்தக் கதையின் ஆழத்துக்குள் செல்வோம். பண்டைய காலத்தில் கடற்கரையை ஒட்டிய அழகிய நகரம் ஒன்றில் தவலன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் வணிகர் குடும்பத்தைச் சேர்ந்தவன். உலகம் முழுதும் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற கனவு கொண்டவன். ஆனால் அதே நேரத்தில் பெற்றோர் மீது அளவில்லா பாசம் கொண்டவன். ஒரு நாள் அவன் சொன்னான், அம்மா, அப்பா, நான் புதிய நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்யப் போகிறேன். வெற்றி பெற்று திரும்பி வந்து உங்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். தாய் தந்தை மனம் கலங்கினாலும் மகனின் ஆசையை நிறைவேற்ற அனுமதி தந்தார்கள். பிரிவின் வேதனை அவர்களை விட்டே விடவில்லை. தினமும் கடவுளிடம் வேண்டி, எங்கள் மகன் பத்திரமாக இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவன் சென்றபின் வீட்டில் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒவ்வொரு தாயின் சுவாசமும் கவலையாயிருந்தது. தவலன் தூர நகரம் சென்றான். அங்கே அவன் வியாபாரத்தில் அற்புதமான வெற்றி பெற்றான். அந்த நேரத்தில்தான் அவன் வாழ்க்கையில் நுழைந்தாள் மதனசுந்தரி. அழகும் அறிவும் கலந்த அவள் வணிகரின் மகள். அவளை பார்த்தவுடனே தவலனின் மனம் உருகிவிட்டது. மதனசுந்தரிக்கும் அவனின் நேர்மை, தைரியம் பிடித்தது. இருவரின் அன்பு நம்பிக்கையாய் மலர்ந்தது. அன்பின் பிணைப்பில் இணைந்த அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். தவலனுக்கு இப்போது எல்லாம் கிடைத்தது: செல்வம், மனைவி, புகழ். ஆனால் ஒரு நாள் அவனது இதயத்தில் ஒரு கேள்வி எழுந்தது. என் பெற்றோர் எப்படி இருக்கிறார்கள்? அவசரமாக ஒரு தூதுவனை அனுப்பி தன் திருமண செய்தியையும் பரிசுகளையும் அனுப்பினான். அந்தக் கடிதத்தைப் பெற்ற தாய் தந்தை மகிழ்ச்சியில் மூழ்கினார்கள். ஆனால் மகனை மீண்டும் காண வேண்டும் என்ற ஏக்கம் இன்னும் வலித்தது. மகனை பார்க்கும் ஆசையில் அந்த முதிய தம்பதியர் நீண்ட பயணத்தைத் தொடங்கினர். அடர்ந்த காட்டுகள், இருளான பாதைகள் எதுவும் அவர்களை தடுக்கவில்லை. ஒரு இரவு அவர்கள் ஓய்வெடுத்திருந்த போது ஒரு கருநாகம் அங்கே வந்து மிரட்டியது. அவர்களுக்கு உதவி செய்ய யாருமில்லை. அப்போதுதான் ஒரு கருடன் வந்து நாகத்துடன் போராடியது. சண்டையின் நடுவில் நாகம் தவலனின் தந்தையை கொத்திவிட்டு மறைந்தது. அவரது உடல் விஷத்தால் புழுங்கியது. அங்கே திடீரென ஒரு சந்நியாசி தோன்றினார். அவர் ஒரு அற்புத மூலிகையைக் கொண்டு வந்தார். ஆனால் ஒரு நிபந்தனை வைத்தார்.
இந்த மூலிகை உயிரைக் காப்பாற்றும். ஆனால் ஒருவர் தன் உயிரை தியாகம் செய்யத் தயார் என்றால் மட்டுமே. அந்த காட்சியை பார்த்த தாய் துவண்டு விட்டாள். தன் கணவனுக்காக உயிரை விட்டுவிடத் தயாரானாள். அதற்குள் செய்தி வந்தது. தவலனின் மனைவி மதன சுந்தரி ஓடி வந்தாள். அவள் மாமனாரின் நிலையை பார்த்ததும் கண்ணீர் வழிந்தது. அவள் சொன்னாள், என் மாமனார் உயிருடன் இருந்தால் என் கணவன் துயரமடைய மாட்டான். அவருக்காக என் உயிரை தியாகம் செய்கிறேன். அவள் தன் உயிரைத் தந்தாள். அன்பின் உச்சமான வெளிப்பாடு அது. இப்போது வேதாளம் மன்னரிடம் சிரித்துக்கொண்டு கேட்டது, மன்னா, யாருடைய தியாகமே பெரியது? மகனுக்காக உலகம் சுற்றிய தாயினதா, அல்லது மாமனாருக்காக உயிரைத் தந்த மருமகளினதா? மன்னர் மௌனமாக இருந்தார். ஆனால் அவரது மனம் பதிலை தெரிந்து கொண்டது. சில நொடிகளுக்குப் பிறகு விக்ரமாதித்தன் ஆழ்ந்த குரலில் சொன்னார், வேதாளமே, தாயின் பாசம் இயற்கை. ஆனால் மதன சுந்தரியின் தியாகம் அதுவே உண்மையான அன்பின் வடிவம். ஏனெனில் அவள் தன் உறவை விட பெரியது, தன் உயிரை விட முக்கியமானது என்று நினைத்தது அன்பின் நலனே. மாமனாரின் உயிரே கணவனின் மகிழ்ச்சி என்பதற்காக தன் உயிரையே தியாகம் செய்தாள். அந்த அன்புதான் பரமத்தியாகம். அதைக் கேட்ட வேதாளம் கத்திக்கொண்டு சிரித்தது. மன்னா, நீ உன் வாயைத் திறந்து விட்டாய், நான் போகிறேன் என்று சொல்லி மரத்தில் பறந்து சென்றது. பாருங்கள் நண்பர்களே, மன்னர் உண்மையை கூறினார். ஆனால் வேதாளம் மீண்டும் தப்பிவிட்டது. இந்த கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான அன்பு என்பது உறவால் அளவிட முடியாதது. அது தியாகத்தால் வெளிப்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தாயின் தியாகமா பெரியது அல்லது மதன சுந்தரியின் அன்பா? உங்கள் கருத்தை கமெண்டில் எழுதுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் கேட்கும் புதிய புதிருடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நான் உங்கள் நண்பன் தமிழ் ஸ்டோரி பாக்ஸ். நன்றி, வணக்கம்.